விடுதலை போராட்டத்தில் வந்து பரமக்குடியில் சாகல தம்பி பதிவு செஞ்சுக்கோ விடுதலை போராட்டத்தை சாகல சாதி ஆதிக்கத்தை அடாவடித்தனத்தை அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடு அதே போலதான் சொல்லுகிறேன் முத்திராமலன் தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர் சரியா புரியுதா எப்பா வட்டார தலைவர் எல்லாரும் கிடையாது கொண்டையன் கோட்டை மரவர்களுக்கு மட்டும் தலைவர் மற்ற தலைவர் கிடையாது செம்பியன் கோட்டை மரபு தலைவர் கிடையாது இதுதான் வரலாறு அவர் பதிவு செய்திருக்கிறார் அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குரி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் சித்தர்னா சித்தர்களும் செத்து போயிருவாங்களா நீங்கள் பேசுவதை பார்த்தால் எனவே அதுவருப்பான ஆபாச பெற்றுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது தமிழ் தேசியம் ஏற்காது நான் வரல நானும் வாக்கரசியில் இருக்கிறேன் ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன் உண்மைகளை பேசுவேன் இந்திய சுதந்திர எந்த போராட்டம் எந்த போராட்டம் வா வா பேசுவோம் வா பேசும் அவர் யார் நவமணி

எங்கள் ஐயா வா ஊசியை விட இந்திய விடுதலைக்கு போராடும் யாரு கப்பல் ஓட்டிய தமிழனை விட சொல்லுங்கள் இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை உளவுத்துறை இதை பதிவு செய்ய வேண்டும் காவல்துறை கணக்கில் எடுக்கணும் தொழில்களையும் புரட்டும் நான் சொல்லுகிறேன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் யாரு குற்ற பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கி சீரழிந்த மக்களுக்கு உண்மை அதை நாங்கள் ஏற்கிறோம் ஆனால் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினா வைச்சாரு நாங்கள் ஏற்க முடியாது இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன் இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன் இதை என் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் தேசிய உடற்பாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு மயிரும் எனக்கு தேவை கிடையாது ஆனால் உண்மையை சொல்ல இதுவரைக்கும் நான் பேச கிடையாது தமிழ் மார்களுக்கு தெரியும் நான் பற்றி பேசியிருக்கிறேன் அவருக்கும் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்திற்கும் எதுவும் தொடர கிடையாது கோயில் நுழைவு போராட்டம் வைத்தியநாத ஐயர் அவன் கோயில் நுழைவு போராட்டத்துக்கு எதிரானவன் அவனுக்கும் வெங்கட்ராமையனுக்கும் ஏற்பட்ட ஒரு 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 மோதல் ஒரு சிறு நடவடிக்கை ஆறு பேர் கொண்டு போகிறான் அதில் அஞ்சு பேர் படையர் சபவும் ஒருவர் வந்து சவுந்தர பண்டை நாடார் நாடு ஏன் மண்ணுரிமையில் பதிவு செஞ்சுருக்கிறார் புள்ளி விவரத்தை நான் தருகிறேன் இப்படி இருக்கிற போது அந்த ஆண்டை தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நான் கோயில் கோயிலுக்குள்ளே கூட்டு போனார் அப்படின்னா என்னை தேடிக்கிட்டு இருந்தா எங்களுக்கு கோயில் குழு கூட்டு போகுது எப்படி கூட்டு ஓடி ஒளிவேனா என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் வேலை செய்வேனா எனவே இதெல்லாம் வந்து ஏற்பது ஏற்பது ஏற்கிற முடியாது எனவே எல்லாமே போய் அப்படியே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நிலத்தளி ஏசுவோம் பேசுறது தான் வந்திருக்கிறேன் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்ப தாழ்த்தப்பட்ட யார சொல்ற ஒன்பது ஊர் மரவர்கள் நீ ரெண்டு ரெண்டு பேர் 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 மூணு அப்ப அடிமை விசுவாசிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேசிய பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் செய்யப்பட்ட விடுதலை ஆயிரம் அறுபதில் வந்து எழுதி வைக்கிறார் ஐம்பத்தி எட்டில் இந்திய அரசு நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வருகிறது எட்டில் ஐம்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் அதை நடைமுறைப்படுத்துகிறது இதை அறிந்து கொண்ட நம்முடைய நிலப்பொடையாளர் மாபெரும் மக்கள் தலைவர் ஐயா என்ன செய்வார் தன்னுடைய அடிமை விசுவாசிகள் பதினாறு பேரை கூட்டெடுத்து அந்த பதினாறு பேர்ல ரெண்டு பேர் தான் பள்ளர்கள் ரெண்டு பேர் பிள்ளமாறு மூணு பேரு கல்லறாக கூடிய எல்லாமே அவர்கள் சொந்தக்காரர் அவர்களை வைத்து நீங்கள் வந்து ஒரே நாளில் எழுதி வாங்கி சட்டம் என்ன சொல்லுகிறது ஒரு ஐந்து குடும்ப உறுப்பினர்களை வைத்தவர்களுக்கு முப்பது ஏக்கர் குடும்பமும் கிடையாது உறுப்பினரும் கிடையாது அப்ப இதிலிருந்து தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் கொடுத்து திரும்ப வந்து பின்னாடி வந்து அதை வரலாறு எவனோ ஒரு அடிமை எவனோ ஒரு துரோகி கரோனா போன்ற ஒரு துறையை வச்சுக்கிட்டு இங்க காட்சிப்படுத்துறீங்க அதை ஏற்க மாட்டோம் நாங்கள் உலகம் ஏற்காது ஏற்க விடமாட்டோம் இப்படிப்பட்டவர்கள் வச்சுக்கிட்டு நீ வந்து நிலத்தை கொடுத்தான் கூட எது எது என்ன என்ன நிலம் உங்களுக்கு ஏதுங்க நிலத்துக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு வரலாற்று தொடர்பு வாங்க பேசுவோம் எனவே இது போன்ற சமூக விரோத வேலைகளை பொய்களை புரட்டுகளை சொல்லுகிறத நிப்பாட்டிக்கிட்டே உண்மையை பேசுவோம் வாங்க உண்மையை பேசுவாங்க உண்மையை பேசி நன்மையை செய்வோம் உண்மையை பேசி நன்மை செய்வோம் இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்தால் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எனக்கு எந்த தேவையும் கிடையாது என்ன என்னை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஏப்பா நீ எப்படி பாழையக்காரன் நானே நான் எப்படி பண்ண அடிமான பாப்பா பேசு நான் விழுந்தேன் வடுகராட்சியில் நான் விழுந்தேன் நாயக்கராட்சியில் நான் விழுந்தேன் என் நிலத்தை இழந்தேன் என் நிலத்தில் நான் பண்ணை அடிமையாக்கப்பட்டேன் நான் பண்ணை அடிமையாக்கப்பட்டு நான் வந்து நிற்கிற போது நீ எப்படிடா பாளையக்காரனான வாடா வா எங்க அக்கா வா ஆறு மாதமா அவன் இன்னொரு தாடி முட்டை விட்டு இருந்தானவா வா மாப்பிள்ள பேசுவோம் வாடா மாப்பிள்ள பேசுவோம் எங்கடா வரணும் எங்கடா வரணும் எங்கடா வரணும் வாடா நீ திமுக வந்து அஞ்சு பத்துக்கு வாங்கிக்கிட்டு சேட்டை பண்ணி எடுத்தீங்க உங்க முதுகு பிச்சிருவோம் எங்க இருக்க தேடி பிடிச்ச உடனே முதுகு பிக்கிறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் சாதி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு நீ வந்து சேனல் நடத்துற இயக்கம் நடத்துற ஏய் உன் பின்னாடி இருக்கிறவங்க பார்த்து நான் அருவறுப்பாக நினைக்கிறேன் உனக்கு வந்து உயர்வாங்க அவனை வந்து கேவலமாக நினைக்கிறேன் ஒரு கல்வி அறிவு இல்லாத உயர் சாதி சிந்தனை குண்டி எழுவதற்கு உயர் சாதி வாடா குண்டி எழுதியாடா நீ குண்டி எழுவது வேலுக்கு என்ன உயர் சாதி சிந்தனை கேட்கிறேன் மோதி பார்க்கிற நாங்கள் அறிவு தளத்தில் என் சமூகத்தை உயர்ந்த இடத்தில் எடுத்துட்டு போறது வழிநடத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்திய அரசனுடைய உயர்ந்த விருது என்று சொல்லக்கூடிய சாகத்திய அகடமி விருது தோல் நாவலுக்கு எங்கள் ஐயா செல்வராஜ் வாங்கியிருக்கிறார் நாவலுக்கு எங்கள் ஐயா சோ தர்மன் வாங்கியிருக்கிறாரு ஐஞ்சாடு என்கிற நாவலுக்கு எங்கள் ஐயா கோமணி வாங்கியிருக்கிறாரு மண் உரிமை போராளி உலகத்திலேயே பல விருதுகளை பெற்ற அம்மா பல மண் உரிமை பதிமூன்று ஏக்கர் நிலங்களை சட்டத்திற்கு எதிராக உச்சவரம்பு சட்ட உச்சவரம்புக்கு எதிராக எல்லாருக்கும் கொடுத்த அந்த எங்கள் அம்மா இது போன்ற வரலாற்றை நீ பேச முடியுமா போலியாக பொய்யாக நலத்தை டேய் பிளச்சோம் சொல்லுகிறேன் எப்பா தவசக் பிறந்தவரை போய் நீ வந்து சொல்லி பசுமுள்ள அசிங்கமா இல்லையடா எங்க அக்கா மகனே உனக்கு இல்லையா மாப்ள எங்க அக்கா மகன் எங்க அக்கா மகன் தான் நீ வாய் துறந்து பேசு வாய் திறந்து பேச இன்னும் பேசினால் செந்தில் மலர் இன்னும் பேசினால் முதுகுளத்திற்கு மோசமான கலவரம் வரும் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதையும் நாங்கள் எதிர்கொள்ள இந்த அரசு வந்து அறிவோட நடந்துக்கணும் தூண்டி விட்டு பேசுறேன்னு வச்சுக்கோ திராவிட மாடல் இதெல்லாம் உலக்க வச்சு அடிப்போம் திராவிட மாடல் மைத்து மாடல் திராவிட மாடல் தேவடிய மாடல் சொல்லிட்டே இருக்கேன் வழக்கு போடு உள்ளவை நீதிமன்றத்தில் நெருவி எழுந்தினப்பேன் பல்லர்கள் பாண்டியர்கள் என்பதை எப்படி நான் நெருவி எழுந்துச்சனோ அதே போல திராவிடம் திராவிட மாடல் என்று சொல்லுவது தேவடிய மாடல் என்பதை சொல்லி நான் கிடையாது தெரியும் திராவிட தாசி என்ற புத்தகம் சொல்லுகிறது எப்படி ராமசாமி நாயக்கர் சொன்ன திராவிட தாசி என்கிற புத்தகம் சொல்லுகிறது திராவிடம் என்பது தேவதாசி முறை அதுதான் உங்கள் முறையாக நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லுகிறது எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி எங்களோட விட்டுட்டு எங்களை எதிர்ப்பதை விட்டுட்டு எங்கள் எழுச்சியை தடுப்பதை விட்டுட்டு எங்களுக்கான உரிமையை பெறுவதற்கு இடையூறாக திராவிடம் இருக்கக்கூடாது எங்க மாப்பிள்ள எங்க எங்க அக்கா மகன் ரெண்டு பேரும் இருக்க கூடாது முதுக பிச்சிருவோம் நீ சொல்ற உன்னை தேடி வந்து அடிச்சு நேரம் ஆகாது பேனா பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கூட பேனா பிடிக்கல தமிழ் மாறனுக்கு தெரியும் நாங்க என்னத்தை பிடிச்சு விட்டுருக்கோம் அப்படின்னு ஒழுக்கமாக இருக்கணும் தமிழ் தேசிய பொது நீரோட்டத்தில் இருந்து பேசுகிறேன் எங்கள் அண்ணன் செந்தமழன் சீமான் போய் கலந்து கொண்டு பேசி என்று சொல்வதால் பேசுகிறேன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் என்னடா சொல்ல போற மாப்பிள்ள பாம் மாப்பிள்ள பேசுவோம்